வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளிடம் பயிற்சி பெற்ற மாவோயிஸ்ட் சுட்டுக்கொலை, இந்திய ஊடகங்கள் தகவல். வடக்கில் காணி விடுவிப்புக்கு எதிராக தெற்கில் சிலர் இப்போதும் போர்க்கொடி, நோர்வேயின் பிரதி தூதுவரிடம் ஆளுநர் சுட்டிக்காட்டு. எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்த நியூசிலாந்து உயர்மட்ட தூதுக்குழு. பாடசாலைகளுக்குள் இடம்பெறும் சித்திரவதைகளுக்கு இனி இடமில்லை, ஹரிணி அமரசூரிய. நாரஹேன்பிட்டி துப்பாக்கி சூடு, மேலும் மூவர் கைது. இனி தொடர்பான விரிவான செய்திகள். சத்தீஸ்கர் மாநிலத்தின் இந்திய படையினர் மேற்கொண்ட தாக்குதலில் மாவோயிஸ்டுகளின் முக்கிய தலைவர் பசவராஜ் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பசவராஜ் உள்ளிட்ட 6 பேரின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்காது பாதுகாப்பு படையினரே அடக்கம் செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. பசவராஜை தமிழீழ விடுதலை புலிகளிடம் பயிற்சி பெற்ற திறமைமிக்க வலிமையான தலைவராக விளங்கியதாகவும் இந்த செய்திகள் தெரிவிக்கின்றது. அவரின் கூர்மையான திட்டமிடல், தாக்கும் திறன் மற்றும் பயிற்சி அளித்து படைகளை மேம்படுத்தியமை மாவோயிஸ்ட் அமைப்புக்கு பெரும் வலிமையாக இருந்ததாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிலையில் அவரை பிடிக்க கடந்த 6 மாதங்களாக திட்டமிட்டிருந்த நிலையில் பசவராஜ் உள்ளிட்டவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பசவராஜியின் பாதுகாப்பு பிரிவில் இருந்த ஒரு முக்கிய தளபதி உள்ளிட்ட 6 பேர் சரணடைந்ததாகவும் இதுவே பசவராஜுவை தாக்க பாதுகாப்பு படையினருக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. சரணடைந்த மாவோயிஸ்டுகள் மூலம் பல்வேறு தகவல்களை பெற்றுக்கொண்ட பாதுகாப்பு படையினர் துல்லிய தாக்குதல் நடத்தி பசவராஜ் உள்ளிட்ட 27 மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் பசவராஜ் உள்ளிட்ட 7 பேர் உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைக்கவில்லை. போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் உடல்களை அடக்கம் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை பசவராஜ் பிடிக்கப்பட்ட பின்னரே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. எனினும் இதனை போலீசார் முற்றிலும் மறுக்கின்றனர். அரசால் வடக்கு மாகாணத்தில் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த பாதைகள் விடுவிக்கப்படுதல் மற்றும் காணிகள் விடுவிக்கப்படும் போது தென்பகுதியில் உள்ள சில அரசியல்வாதிகள் அதற்கு எதிராக குரல் கொடுக்கும் நிலைமை இப்போதும் காணப்படுகின்றது. இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் இலங்கைக்கான நோர்வேயின் பிரதி தூதுவர் மார்ரின் அம்டால் பொத்தேவுக்கு சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள நோர்வேயின் பிரதி தூதுவர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆளுநரிடம் தூதுவர் கேட்டறிந்து கொண்டார். யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கான குடித்தண்ணீர் பிரச்சினை தொடர்பில் ஆளுநர் குறிப்பிட்டார். கடல் நீரை சுத்திகரிக்கும் செயற்திட்டத்தினூடாக குடித்தண்ணீர் வழங்கல் செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டாலும் அதற்கான செலவு அதிகம் என்பதை சுட்டிக்காட்டிய ஆளுநர் மாற்று திட்டங்கள் தொடர்பில் கூடுதலான கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது என்பதையும் தெரிவித்தார். சுற்றுலாத்துறை அபிவிருத்தி யாழ்ப்பாணத்தில் முக்கியமான மாறிவரும் நிலையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு பொறிமுறை இல்லை என்றும் இதன் காரணமாக பல சவால்களை எதிர்கொள்வதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார்.
மேலும் விவசாயம் மற்றும் மீன்பிடி ஆகிய இரண்டு துறைகளினதும் உற்பத்தி பொருட்கள் அப்படியே ஏற்றுமதி செய்யப்படுகின்றன என்றும் அவற்றை முடிவுப் பொருட்களாக்கி ஏற்றுமதி செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஆளுநர் இங்கு வலியுறுத்தினார். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து பிரதி பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான வின்சென்ட் பீட்சருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. நாடு இப்போது எதிர்கொள்ளும் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தேவையான ஆதரவை பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது நியூசிலாந்து அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தார். வர்த்தகம், முதலீடு, தொழிற்கல்வி, மூன்றாம் நிலை கல்வி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் பிராந்திய விரிவான பொருளாதார கூட்டாண்மையின் கீழ் ஈடுபாடு உள்ளிட்ட பல முக்கிய துறைகளின் இருதரப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இதேபோல் இலங்கையை தன்னிறைவு பெற்ற பால் உற்பத்தி நாடாக மாற்றுவதற்காக 2013ஆம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட பால் கூட்டுறவு ஒப்பந்தத்தை விரிவாக்குவது தொடர்பில் மறுபரிசீலனை செய்யுமாறு இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் நியூசிலாந்து அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தார். நாடு நவீன தொழில்நுட்பம், விவசாயிகளுக்கான பயிற்சி மற்றும் நிலைத்தகு விவசாய நடைமுறைகள் மூலம் டிசிஏவை வலுப்படுத்துவதனூடாக காலப்போக்கில் பால் இறக்குமதியில் நாடு சார்ந்திருப்பதை தவிர்க்க முடியும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு சுட்டிக்காட்டினார். மேலும் தொழிற்கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் மூன்றாம் நிலை கல்வியில் நீண்டகால ஒத்துழைப்பை நிறுவனமயமாக்குவதை நோக்கமாக கொண்ட இலங்கை நியூசிலாந்து உயர்கல்வி மற்றும் திறன் கூட்டாண்மை செயலணியை தாபிக்குமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு கோரிக்கை விடுத்தார். உயிர்வாழும் இலங்கை யானை குட்டியொன்றின் முழு அளவிலான புகைப்படத்தினை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது துணை பிரதமர் வின்சென்ட் பீட்சருக்கு வழங்கி வைத்தார். தேசிய சரணாலயத்தின் யானை குட்டியொன்று சுதந்திரமாக பிறப்பதை சித்தரிக்கும் இந்த புகைப்படம் இலங்கையின் பாதுகாப்பிற்கான ஆழ்ந்த அர்ப்பணிப்பையும் குறிப்பதோடு இரு தீவு நாடுகளுக்கும் இடையிலான நீடித்த நட்பையும் குறிக்கின்றது. பாடசாலைகளுக்குள் பிள்ளைகள் முகம் கொடுக்கும் துஷ்பிரயோகமாக சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் பாடசாலை மாணவர்களுக்கு எதிராக சித்திரவதைகளுக்கு இனியும் இடமளிக்க கூடாதெனவும் அவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெறுமாயின் உடனடியாக அதிபர்கள் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டுமெனவும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கொழும்பு மாவட்டத்தை சேர்ந்த அதிபர்களை தெளிவுபடுத்தும் வகையில் கல்வி அமைச்சில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, பிள்ளைகள் ஒரு அரசின் அடிப்படை பொறுப்பாகும். இலங்கை ஐக்கிய நாடுகளின் சிறுவர் உரிமைகள் தொடர்பான பிரகடனத்தில் கைச்சாத்திட்டுள்ளதன் ஊடாக சிறுவர் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அவர்களின் உச்சக்கட்ட நலனிற்காக செயற்படுத்துவதும் கடமைப்பட்டுள்ளது. இதனூடாக குறித்த பொறுப்பு அரசிற்கும் பாடசாலை கட்டமைப்புக்கு பொறுப்பாக செயற்படும் அரசு பிரதிநிதிகளுக்கான அனைத்து அதிகாரிகளுக்கும் உள்ளதாக பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மை காலமாக பதிவாகும் சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களை கண்ணோக்கும் போது பாடசாலை கட்டமைப்புக்குள் சிறுவர்கள் முகம் கொடுக்க நேரிட்டுள்ள துஷ்பிரயோகங்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதை அவதானிக்க முடிந்துள்ளது.
எனினும் வீடு உட்பட பாடசாலையும் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான மற்றும் பொருத்தமான சூழலாக அமைய வேண்டும் என சுட்டிக்காட்டிய பிரதமர், பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையின் அடிப்படையிலேயே பெற்றோர்கள் பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புகின்றனர். இதனால் பாடசாலை சூழல் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு அற்ற சூழலாக மாறுவதற்கு ஒருபோதும் இடமளிக்க கூடாதென பிரதமர் வலியுறுத்தினார். பாடசாலை கட்டமைப்புக்குள் பிள்ளைகளுக்கு எதிராக இடம்பெறும் எந்த வகையிலான சித்திரவதையும் தொடர்ந்தும் இடம்பெறக்கூடாதெனவும், பாடசாலைகளுக்குள் பிள்ளை முகம் கொடுக்கும் உடல் ரீதியான துஷ்பிரயோகம், பாலியல் துஷ்பிரயோகம், வேறு வகையிலான புறக்கணிப்பு, உள ரீதியான துஷ்பிரயோகம் என எதுவாக இருந்தாலும் அதனை மறைத்து அல்லது புறக்கணிப்பு செய்வதை மேற்கொள்ளக்கூடாதெனவும் பிரதமர் குறிப்பிட்டார். இது மறைப்பதற்கு அல்ல, புறக்கணிப்பதற்கான விடயம் அல்ல. பாடசாலையின் பிரதான அதிகாரமிக்க நபராக பாடசாலை அதிபரினால் அவை குறித்து துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறான செயற்பாடுகளை அலட்சியப்படுத்துவது முழு பாடசாலை கட்டமைப்புக்கும் தோல்வி அடைவதற்கு காரணமாக அமைகின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் மிக விரைவாகவும் பொறுப்புடனும் செயற்பட வேண்டும். சிறுவர் துஷ்பிரயோகங்களுக்கு எதிராக பதிலளிப்பு தாமதமடையும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அதற்கு முகம் கொடுத்த பிள்ளை உடல் உள ரீதியாக வளமைக்கு திரும்ப முடியாத அளவிற்கு பாதிப்பை மேற்கொள்ளும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் துரித தலையீடு செய்வதனூடாக உயிரை காப்பாற்றுவதற்கும் சுய கௌரவத்தை பாதுகாத்து நீதியை நிலைநாட்டுவதற்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் என பிரதமர் தெரிவித்தார். ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறையிலுள்ள ஏனைய அதிகாரிகள் சிறுவர்களுக்கு எதிராக அனைத்து வகையிலுமான வன்முறைகளை அடையாளம் காண்பதற்கும் தடுப்பதற்கும் அறிக்கையிடுவதற்கும் தேவையான அறிவு மற்றும் அது தொடர்பில் செயற்படுவதற்கு தேவையான வழிமுறைகள் குறித்தான அறிவை கொண்டிருப்பதும் மிக முக்கியமானது என்பதையும் பிரதமர் இங்கு சுட்டிக்காட்டினார். தொடர்ச்சியாக பிள்ளைகளுடன் தொடர்புபடும் உங்கள் அனைவருக்கும் சிறுவர் உரிமைகள் தொடர்பிலும் சட்ட ரீதியான பாதுகாப்பு வழிமுறைகள் குறித்தும் அறிந்திருத்தல் வேண்டும். சிறுவர்கள் உங்களிடம் புரிந்து கொள்வதற்கும் அவர்களுடன் சரியான முறையில் செயற்படுவதற்கும் உதவும் சிறுவர் உளவியல் கல்வியை பெற்றிருப்பதும் மிகவும் முக்கியமானது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சிறுவர்களுக்குள் ஏற்படும் அழுத்தங்களை அடையாளம் காண்பதற்கும் சிறுவர்களுக்குள் ஏற்படும் அதிருப்தி அவர்களின் கற்றல் செயல்பாடுகளை பாதிக்கும் விதத்தை புரிந்து கொள்வதற்கும் சிறுவர்களுடன் மிகவும் நெருக்கமாகவும் கருணையுடனும் பழகி அவர்களுக்கு பதிலளிப்பதற்கு கல்வித்துறையில் சேவையாற்றுவதற்கும் அதிகாரிகள் பயிற்சிகளை பெற்றிருப்பது உள்ளிட்ட தேவையான சந்தர்ப்பங்களில் குறித்த அறிவை பெற்றிருப்பதும் மிகவும் முக்கியமானது என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சிறுவர் பாதுகாப்பு தொடர்பில் அரசின் வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்கள் மற்றும் அனைத்து வகையிலான சித்திரவதைகளிலிருந்து அவர்களை பாதுகாப்பது அதன் அடிப்படை நோக்கங்களில் ஒன்றாக குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். குறித்த நிகழ்வில் நீதிபதி LTP Dehideniya, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நிமல்ஜி புச்சிஹேவா அனைவரும் பேராசிரியர் டி தனராஜ், மேல்மாகாண கல்வி செயலாளர் நிஷாந்தினி ஜெயசிங்க உள்ளிட்ட அதிகாரிகளும் அதிபர்களும் கலந்து கொண்டனர். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் நிர்வாக பணிப்பாளர் துசிதா அல்லொலுவவின் ஜீப் மீது துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் மற்றும் சம்பவத்துக்கு உதவிய மேலும் 2 சந்தேக நபர்கள் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த சந்தேக நபர்கள் நேற்று வத்தலை மற்றும் கிருலப்பனை பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் வைத்திருந்த 4 கையடக்க தொலைபேசிகளை கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 31, 32 மற்றும் 40 வயதான வத்தலை மற்றும் கொழும்பு 14 பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் இன்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். நாரஹேன்பிட்டி போலீசார் மற்றும் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள www.ceylontamil.com எனும் இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.